அப்படி நான் சொல்லல.
ஆ ஓ, கை வைக்க கூடாது.
கை வைக்காதீங்க. ஆ கூசுது.
அப்ப காலை வச்சுட்டா?
காலையா வைக்கிற?
அப்ப காலை வைக்க
ம்.
ஆ மாட்டிச்சா மாட்டிச்சா.
ஐயோ ஐயோ,
நான் அப்பயே நினைச்சேன் என்னடா குண்டாக்குதே எப்படிறான்னு பொதுக்குன்னு உக்காந்துச்சு அது மாட்டி.
எம்மா யானை எடுங்க எடுங்க.
இரு, நான் நீ போவது பாரு. எப்பவுமே பொம்பளை சொல்லாத நாங்கள் வேலை செய்யக்கூடாது, தப்பா போடுவான்.
ஆ ஆ இல்ல இல்ல, நீங்க எடுங்க.
ஆ என்னடா அலையிறான்னு சொல்லுவாங்க எல்லாம். ஆ சரிடா மோ, நான் எப்பவுமே கேட்டுக்கு தான் செய்வேன் எந்த வேலையா இருந்தாலும்.
மாட்டிக்கிச்சே, அதான் சொல்றேன்.
சொல்லாத செய்யக்கூடாது, அவன் மனுஷனே கிடையாது.
ஆ எடுங்க.
எப்பவுமே ஒரு வேலையை அவனே எடுத்துன்னு செய்யக்கூடாது.
சரி சார்,
அத்துங்கப்பா நீ செய்ப்ப அந்த வேலையை அப்படின்னு சொன்னாதான் செய்யணும்.
சரி சார், சரி
அவன் தான் மனுஷன், அவனே எடுத்துன்னு செய்யணும்.
சரி எடுங்க.
நான் எப்பவுமே
ஆடா போடாதே.
சாரிம்மா, நான் நீ உக்காந்துங்கிட்ட மறந்துட்டேன் நான்.
ஐயோ அம்மா எடு, டைட் ஆகுது.
சரி ஐயோ
ஐயோ கடவுளே. ஐயா ஐயா எதனா விடுங்க. ஏ வாழ விடாத.
என்ன அப்ப
ஏ ஐயா
எட்டு முடியா?
ஐயோ ஐயோ ஐயா என்ன ஏன் பண்ற? ஐயோ கடவுளே முடியலையே, ரொம்ப டைட் ஆகுதேம்மா. ஐயோ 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 ஐயோ
அடப்பா
ஐயோ எம்மா என்ன
அடப்பா, அந்த கம்யூனிட்டி பார்த்துட்டான். இது போல பார்த்தா ஐயோ ஐயோ, நான் சும்மா சொன்னாங்க ஓவரா பார்த்துட்டு இருக்கிறான். தினடா உக்காந்து லொப்புக்குன்னு மாட்டிச்சு வர மாரி.
ஆமா
நான் என்ன பண்ணுவேன் பாப்பா, ஏந்துக்க முடியுமா?
ஆ இல்ல வாங்கினாலும் தூக்கிலாம் விட வேணாம், எதனா கொடுங்க.
இல்லை நான் தான் தூக்கி விடணுமா? ஆ இருக்குதான் கொடுக்க முடியும், அது அப்புறம் மாரி வருமே.
அது
வேணாம், நீ கை பிடிச்சிக்கோ. ஆ மோ சூப்பராக வசதியாக உக்காந்துங்கிறம்மா.
தொடப்ப கட்டிலேயே அடிப்பேன்.
நீ உக்காந்து சொல்ல என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற. சத்தியமா விட்டுன்னு உன் மேலே விட்டுன்னு.
என்ன
மோ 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 ஐயோ ஐயோ, பின்னாடி பார்க்க சொல்ல என் மாமியார் மாரி இருக்குது.
உன் மாமியார் மாடா? உன் மாமியார்
ஐயோ ஐயோ, இப்போ தான் பக்கத்துட்டு பொண்டாட்டி.
ஏன் அதை எடுத்து போடாத.
அது என்ன தாராளமா நானும் வேலை கரெக்டாக செய்வேன் நான்.
ஹலோ,
என்ன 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 நானு கேட்குறேன், நீ என்ன சொல்ற?
என்ன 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 பண்ற?
என்ன சொல்ற?
என்ன சொன்ன?
அதான் கேட்குறேன் உன்ன, அதான் எடுத்து போட்டான்.
எடுத்து இப்படி போடுங்க. என்ன
நான் என்ன தப்பு பண்ணா?
ஐயா இவன் எப்படி போடுவான்?
வந்து தான் போவான். அது நான் குறும்புறு போய் சுற்றி நான் வருவான்.
குறும்பெல்லாம் போகக்கூடாது இன்னைக்கு.
என்ன போனா டீ வாங்கி தருவாங்க.
பிரியாணி ஆர்டர் பண்ணது வேணான்னுட்டோம்.
பிரியாணியா?
ஆமா.
அது பிரியாணி ஆர்டர் பண்ணியிருப்பாங்க.
ஐயோ கடவுளே.
அவன் என்ன பண்ணுறான், அந்த வாசல் இருக்கிற மொம்மா துண்டு காட்டுறான். துண்ண முடியல.
ஆ ஆ ஆ
துண்டாக்கா நமக்கு இங்கே நிற்க முடியாதா?
ஏன் கூட்டு ரோட்ல மாமா கடை இருக்குதுல்ல?
மாமா யாரு? உங்கள் மாமா கடையா?
ஆ
அங்க கூட ஒரு மாதிரியா கட்டுறாங்கம்மா. அது சாப்பிடலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. அவன் சாப்பிட்டா அந்த வெள்ளையா ஒன்று போடுறாங்க.
வெள்ளை என்னது?
ஆ, அந்த ஒன்று போடுறாங்க. ஆ, அஜினோ மோட்டோ கிஜினோ மோட்டோ எனக்கு தெரியாது.
அஜினோமோட்டோவா? ஆ ஏ ஐயோ
அது போட்டா என்ன ஆகுது தெரியுமா? நடுராத்திரி கலக்குது. இந்த நேரத்தில் நீ சாப்பிட்டு இருந்தீன்னா எங்கேயும் திரும்ப மாட்டேன். உனக்கு கேள்வி கேட்டு தான் எல்லாம் வந்து பார்த்துருக்கணும்.
அட கடவுளே,
ஆ, அது கலக்குது, அதுக்கு தான் வேணான்னு சொல்லிட்டு இது அது
இப்போ நான் சாப்பிடலாமா வேணாமா?
நீ நீ சாப்பிடலாம், நீ சாப்பிடலாம்.
ஏய் ஏய், என்னால் இந்த மாதிரி உட்காரவே முடியலடா.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஆமா, ஏதோ நீங்க சொல்ல வந்தீங்களே, ஏதோ கேட்க வந்தீங்க, என்ன விஷயம் சொன்ன?
ஆ ஆ ஆ அதுதான் சொல்ல வந்தேன், நான் கேட்க வந்தேன்.
ஆ
இல்லை, நான் யார் கேட்டாலும் சரியா பதில் சொல்ல மாட்டேறாங்க.
ஐயோ,
ஆ, நான் எங்கள் அண்ணங்காரன் ரெண்டு பேர் பொண்ணோம்.
யார் யாரு?
நானும் எங்கள் அண்ணங்காரன் ரெண்டு பேர் பொண்ணோம்.
ரெண்டு பேருமே ரெட்டை பிறவியா?
ஆ இல்லைம்மா, ஒத்த பிரிவு தான்.
நானும் எங்க அண்ணனை பிறந்தன்னு ஒரே வேலையா சொன்ன.
எங்கள் அண்ணன் முன்னாடியா போனோம், நான் பின்னாடி போனோம்மா.
பின்னாடி எப்படி புரியல?
மோ ரெண்டு வயசுங்க ஆச்சு நான் வந்தேன்.
ஓ, டூ இயர்ஸ் பேக் உங்க அண்ணன்.
ஆ, எங்கள் அம்மா கேப் விட்டாங்களாம், தெரியல உடம்பு முடியலன்னு விட்டாங்கிறாங்க, லீவ் விட்டுக்கிறாங்க.
ஓ ஏன் லீவ்? ஆ ஓகே.
ஆ, லீவ் விட்டுக்கிறாங்க.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
அதனால் என்னாச்சு, எங்கள் அண்ணங்காரன் திடீர்னு செத்துட்டான்.
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க. நானா ஆ
திடீர்னு எங்கள் அண்ணங்காரன் செத்துட்டான். அவன் பசுமாடு வளர்த்துருந்தான், எங்கிட்ட குத்துட்டான்.
யாருங்க? உங்க அண்ணாவா?
ஆ, எங்கிட்ட குத்துட்டான். அது முழுவாது இருக்குது.
ஆ ஆ ஆ
எங்கள் அண்ணன் சாமாத்தியம்.
ஏய் ஏடா கூடமா பேசுற லூசு.
என்னம்மா? இல்லைம்மா, அவன் துட்டு குத்து போய் இது பண்ணி வந்துக்கிறோம்மா.
வாங்கின்னு வரும்போதே அது அப்படி இருந்துச்சு.
ஆ, அதான் அவன் சாமாத்தியம். நான் வீட்டு விட்டு வெளியே போக மாட்டேன் நான்.
ஏன்?
அவன் நம்ம எல்லாத்துக்கும் அவன் கொஞ்சம் சோம்பேத்தானே நான்.
ஓஹோ, ஆ தெரிஞ்சு பார்க்கும்போது ஆ
ஆ ஆ தெரிதா? இது மட்டும் தான் தெரிதா? சரி சரி, விடு விடு.
என்னது?
இல்லை, ஒன்றும் இல்லை, பண்ணி
ஆ எப்படியோ ஒரு கறவை மாடு வாங்கின்னு வந்துட்டாரு.
வாங்கின்னு வந்துட்டான்.
ஆ
அது கண்ணு இன்னைக்கா நாளைக்கா போட போகிற நிலைமையில இருக்குது.
ஐயோ, என்ன க ஏய் என்னடா கண்ணு?
ஆ, கண்ணு போட போகுது. என்ன கண்ணு அது? என்ன கண்ணு போடும்? அதான் கண்ணு போடும்.
ஆ குட்டி போடு.
அது நிலைமையில இருக்குது.
ஆ
அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணேன், என் வீட்டுக்கு அண்ணாண்ட ஒரு வரப்பு இருக்குது, அது பக்கத்து வீட்டுக்காரன் வரப்பு.
ஆமா,
நான் இங்கே கட்டிட்டு வெளியூர் வந்துட்டேன் நான்.
வெளியே எங்கே போயிட்டீங்க?
ஆ, இந்த கம்நாட்டு மாவிடு வலி தாங்க முடியல பழுக்குது.
ஆ அட கடவுளே.
அது அத்துக்குன்னு ஓடி போயா அவன் வீட்டு வரப்புல கண்ணு போட்டுக்குது.
ஆ ஐயோ,
அவன் என்ன பண்ணான், கண்ணு அவன் தூக்கி போட்டான். நான் வீட்டுக்கு போய் பார்த்தா ஒரு மாடு மாட்டுன்னு நிற்குது.
அப்புறம் என்ன பஞ்சாயத்து
வீட்டில் பஞ்சாயத்து வச்சாங்க. கண்ணுக்குட்டி அவனுக்கு தான் ஓணுன்றான், என் வரப்புல இருந்துச்சு எனக்கு தான் ஓணுன்றான்.
இதெல்லாம்? என்ன நியாயம்?
நான் என்ன சொல்கிறேன், எம்மாடு தான்டா, நான் எம்மாடு தானே போச்சுனான், உன் மாடு உன் வீட்டான போட்டா நீ ஏற்றுக்கன்றான்.
போய் கடைசியில
இந்த பஞ்சாயத்து நீ என்னான்னு சொல்லுவ,
என்னடா பண்றது?
சொல்லு.
மாடு நீங்க பணம் போட்டு தானே வாங்கினீங்க?
ஆமா, இல்லை எங்கள் அண்ணன் தான்.
ஆ
இந்த கண்ணு எனக்கு சொந்தமா அவனுக்கு சொந்தமா சொல்லு.
உனக்கு தானே நினைக்கிறேன்.
யாருக்கா?
உனக்கு
யார் எனக்கா? மோ அவன் என்ன தெரியுமா சொல்றான், விளக்க என்ன தெரியுமா சொல்றான்?
என்னவா?
இப்போ அவன் கைன்னு ஒன்று இருக்குது,
இல்லடா, அவன் இடத்துல போட்டுச்சு, அவனுக்கு சொன்னு அவன் சொல்றான்.
அதை தான் அவன் சொல்றான்,
இப்ப என் மாடு எனக்கு தான் சொந்தம் நீ சொல்ற.
நான் சொல்றேன்.
நான் என்ன தீர்ப்பு சொல்றது?
அதுதான் முழிக்கிறாங்க ஊர்ல சொல்றது முழிக்கிறாங்க.
இப்போ அவன் ஒரு விளக்கத்தை சொல்றான். அவன் கேட்டாக்கா இல்லை, அவன் ஒரு விளக்கத்தை சொல்றான்.
இதுக்கு நான் என்ன விளக்கணும்? என்னவா
நான் கேட்டேன், நான் உன் கையில் இருந்துச்சுன்னா ஏன்டா எடுக்கிறேன்னு கேட்டேன். அது விளக்கம் சொல்கிறான்.
என்னவா?
இப்போ நான் ஒரு புறமா உன்னால் வச்சுக்கிறேன், சேடு ஓட்டி விட்டுட்டேன், அது காஞ்சி கிடக்குது.
ஆ
திடீர்னு ஒருத்தன் வெளியூர்லேருந்து கா நல்லா கத்திரிக்காய்லாம் சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டான்.
ஆ ஆமா.
உக்காந்துட்டு அவன் போயிட்டான். கொஞ்ச நாள் அங்கே ஒரு செடி வந்துச்சு, கத்திரிக்காய் செடி.
ஆ ஆ
அதில் கத்திரிக்காய் காய்ச்சி அது நான் அரைப்பானா அவன் அரைப்பானான்னு கேட்குறான்.
ஏ டே
சொல்லு. இப்போ அவன் வந்து திடீர்னு வந்து நான் உக்காந்துட்டு போண்டா அந்த செடி தாண்டா கத்திரிக்காய் எனக்கு குறான்னு அவன் கேட்பானா? என் கையில் கேட்பானா? நீ அதே மாதிரி நீ ஏன்டா கேட்குறேன்னு அவன் கேட்குறான். அவன் நீ சொல்லு.
அதே மாதிரி நான் ஒன்று சொல்றேன், அவன் கேப்பானா நீ சொல்ற.
ஆ ஆ
அவன் இடம் தானே, அவன் இடத்துல போடுறது அவன் எடுத்துக்கணும்னு அவன் நினைக்கிறான்.
ஆ
உன் மாடு தானே போடுச்சு நீ நினைக்கிற.
ஆ
இதுக்கு யாருக்குடா நான் ஒரு தீர்ப்பு சொல்லிட்டா?
சொல்லு சொல்லு. அதுதான் ஒன்று நீ சொல்லு. நீ ஆள் வந்துட்டாங்க பாரு.
ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன ஜில்லுன்னுக்குதா? என் கை சூடாகுது, வச்சு எடுத்துக்கிட்டா.
ஏய்
சொல்லுமா, அந்த கண்ணுக்குட்டி யாருக்கு சொன்னான்?
அந்த ரெண்டு ரோட்லயும் வண்டி ஓட்டுவேன். அமைதியா இருக்கும் நேரம் பேசாத.
எங்க அம்மா வீ எங்க அம்மா வீலிங்லாம் பண்ணுவாங்க.
ஐ இதுக்கு ஒரே ஒரு தீர்ப்பு என்ன தெரியுமா?
சொல்லுமா,
அமைதியா பையா.
அவன் கையில் நின்றுச்சு அவனுக்கு சொந்தமா இல்லை மாட்டுக்காரன் எனக்கு சொந்தமா?
ஐயா கொஞ்சம் தலைவர் வர சொல்றீங்களா?
என்னது பஞ்ச பஞ்சாயத்துக்கா?
ஆமா, எனக்கு இது தீர்ப்பு தெரியாது.
ஆ, யாரு தலைவரா?
ஆ
அவர் எங்கன்னா தூங்கி இருப்பார், இல்லை எங்கன்னா உட்காந்து இருப்பார்.
இல்ல ஆடியன்ஸ் என்ன கேள்வி எனக்கு புரிய எனக்கு புரியுது.
என்னம்மா பாசுற, யாரும் தெரியாதுன்னு சொல்றாங்கம்மா. நல்லா யோசனை பண்ணி பாருமா.
ஏ இல்ல ஐயோ கட் பண்ணி எடுத்தாலும் பாவம் கண்ணுக்குட்டி.
மோ எப்படி கட் பண்ணு என்ன பிசுன்னா?
இல்ல அப்படி யோசிக்கிறேன் நானு.
மோ தம்னூர்மா நிறைய பேர் கட் பண்ணி ஐது கிடக்குறாங்க. ஆ
தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட கட் பண்ணதெல்லாம் ஏன் நீ சொல்ற?
நீ தான் சொன்ன, நானா சொன்னேன்? இப்போ சொல்லு, கண்ணுக்குட்டி யாருக்கா?
நான் எடுத்துக்கிட்டா நானு
யாரு? போம்மா. அவன் விடுவானா இல்லை நான் விடுவனா? அப்புறம் மூணு பேர் தகராறு வரணும். அப்புறம் இன்னொருத்தர் சேரணும், இன்னும் நாலு பேர். என்னம்மா நீ ஏற்றிக்கினே போற?
என்னதான் பண்ணலாம் இதுக்கு?
மோ நல்லா யோசனை பண்ணு. அந்த கண்ணுக்குட்டி யாருக்கு சொந்தம்?
எனக்கு நல்
அப்போ தான் நான் விலகத்தை அவனுக்கு சொன்னேன்.
என்னவா என்ன?
அப்புறம் தான் கண்ணுக்குட்டி விட்டான். ஏ இந்த கண்ணுக்குட்டி உனக்கும் சொந்தம் கிடையாது, எனக்கும் சொந்தம் கிடையாது, கண்ணுக்குட்டி மாட்டுக்கு தாண்டா சொந்தம்னு.
ஆ ஆ சக்காத்தி மக்களை மாமேல உக்காந்து சொல்லக்கூடாது.
ஆ தம்முன்னு விட்டான், தம்முன்னு விட்டான். அதை தான் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். நீ பிசுக்கா பிசுக்கான்னு மூக்கிற ஊருக்கார் மாரி.
இல்லடா, ஆக்சுவலி நான் சொல்லியிருக்கலாம்.
ஆச்சுல்லியா என்ன ஆச்சுல்லியோ இதெல்லாம். சரி விடு விடு.
ஆமா நீங்க யாரு?
ஆ நானா நான் இந்த நாட்டில் வேலைக்காரன். நானு இது அது என்ன ஒரு நாடு, இது நாடு கிடையாது, இது காடு இது.
இது என்ன நாடு? ஆ ஆ
ஆமாம், இப்போ பாரு இதெல்லாம் பொதாரெலாம் இருக்குது பாரு, தெரியுதா? மலை பகுதி இதெல்லாம், புரியுதா?
ஆமா.
இங்கே தான் உன்னை ஒரு ஆள் படிச்சார் உன்னை.
ஆளா படிச்சாரு?
ஆமாம், ஆள் ஒரு கோல் வச்சுன்னு படிச்சாரு.
ஏ கோல்ல எப்படி படிக்க முடியும்?
அவர் படிச்சிட்டாரு சாமர்த்தியம் அவருக்கு. இப்போ வரப்போறாரு பாரு, அப்போ நின்று பாரு, ஏந்திரு.
ஆ
ஆ மாட்டிக்கிச்சா?
ஐயோ ஐயோ வேற சேரே இல்லையா?
ஈரு ஈரு பக்கமா இரு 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 பக்கமா எடுக்கிற இரு இருமா இரு பக்கமா எடுக்கிற இரு.
சே எப்படி? ஏய் அச்ச போடக்கூடாதுடா. போ, எங்க போனாலும் வாய் அச்ச போடு.
அப்போ இது வாய் வாயான்னு வராது. அப்போ வாய் வாயான்னு
ஏய் சே
ஓ வாய் வாய்.
ஏ ஏ எட்டி வச்சுடா.
வாடாத வாடாத, நம்ம பையன் நான் வாடாத. ஓஹோ ஓஹோ ஐயோ ஓஹோ ஆ ஆ மாடு மிரளுது. ஆ
ஐயோ பூச்சாண்டி.
ஆ தம்னு வாங்க வாங்க. போ போ போ.
ஆ,
என்ன?
ஐயோ பூச்சாண்டிடா,
ஏய், நான் இங்கே நீ பேப்பராதா தம்னு.
எனக்கு பயமா இருக்கு.
அந்த ஆள் அப்படித்தான் இருப்பான், தம்னு இல்லையா?
எனக்கு கூடவே இருக்கிறியா?
நான் நான்
ஏ சீ.
போ போ.